Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காயில் வந்து நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ நீங்கள் அடிக்கடி உங்களோட உணவில் சேர்த்துக்கலாம். இது வந்து பேலியோ முறைப்படி தான் சமைக்க போகிறோம். ஸோ பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறவங்களும் இதை வந்து சேர்த்துக்கலாம். சரி வாங்க, என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம். இதுக்கு வந்து நாங்கள் நாட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வயலட்டாக இருக்கும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறனால பொரியல் நல்லா டேஸ்ட்டாக வரும். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இதில் வந்து மிளகா, தனியா, ஜீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கடுகு, ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை, இது மூணுமே தாளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பும் எண்ணெயும் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வெட்டி நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. எப்பயும் கத்திரிக்காயை வந்து நீங்கள் பொரியல் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி வெட்டி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து அது ஒரு மாதிரி பிளாக் கலராக மாறிடும், கச கசப்பு வர மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து வெட்டிடக்கூடாது. நைட்டே வெட்டிட்டு காலையில் சமைக்கலாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எப்போ ச வந்து பொரியல் பண்ணுறோமோ இல்லை குழம்பு பண்ணுறோமோ அதுக்கு முன்னாடி தான் நீங்கள் வெட்டணும். நம்ம இந்த பொரியலை வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஸோ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் வந்து தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுட்டு வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் லைட்டாக வதங்கினோன்னே நீங்கள் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் ஓரளவு வதங்கினோன்னா ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு ஆட் பண்ணால் போதும். இப்போ வந்து குக்கரை மூடி நம்ம வேக வச்சிடலாம். குக்கரில் வச்சுட்டு நீங்கள் ஒரு சவுண்டு வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. வெந்துருச்சு, ஸ்டீமும் அடங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து திறந்து பார்ப்போம். கத்திரிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். சுவையான ப்ளஸ் ஈஸியான கத்திரிக்காய் பொரியல் சீக்கிரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.